வணக்கம் மக்களே, நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு பெரிய தடையா இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள்ல இந்த கண் திருஷ்டியும் ஒண்ணுங்க. உங்க வீட்லயும் கண்திருஷ்டி பாதிப்பு இருக்குதுன்னு தோணுதா? உங்களுக்கு யாராவது பில்லி சூனியம் சொல்லக்கூடிய இந்த பிளாக் மேஜிக் மாதிரி விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருப்பாங்களோன்னு தோணுதா? வெளியே சுத்தும் போது நல்லாவும் வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் ஒரு மாதிரியா நெகட்டிவிட்டியா ஃபீல் ஆகுதா? குடும்பத்துல நிம்மதியே இல்லாத மாதிரி எப்பவும் ஏதாவது சண்டை சச்சரவுன்னு இருக்குதா? வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போய் மருந்து மாத்திரையோடய வாழ்ற மாதிரி ஃபீல் ஆக வைக்குதா? பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதா? எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடங்கள் வருதா? மனசு நிம்மதியே இல்லாம எப்பவும் ஏதாவது குழப்பமான சிந்தனையோடயே இருக்குதா? கவலையே வேண்டாங்க. எந்த சூலினி துர்கா யந்திரத்தை உங்க வீட்டு பூஜை அறையில மாட்டி நாங்க கத்துக் கொடுக்கிற மந்திரத்தை உறக்க உச்சரித்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்திருஷ்டி, பில்லி சூனியம் மற்றும் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் உங்களையும் உங்க வீட்டுல இருக்கவங்களையும் அண்டாம விலகி ஓடுங்க. அது மட்டும் இல்லாம தடைகள், மனக்குழப்பங்கள், நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மேலோங்க தொடங்கும். மேலும் முழு விவரங்களுக்கு விரிவான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். ஸ்ரீ அஷ்டலட்சுமி.